சார், கைது கைதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன இருக்குன்னா, ஒரு சமுதாயத்தில் மதிப்பு மிக்க நபர் இவர். இவர் வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு தவறான தகவலை பரப்புனா மேபி அவரோட புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கலாம். பட் என்னென்னா, ஒரு தவறான செய்தியை ஊடகத்தில் பரப்பக்கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கி ப்ரெஸ் மீட். அதாவது அவ்வாறான கைது உத்தரவோ பிடிவாரண்ட்டோ எதுவும் கொடுக்கப்படவில்லை சார். தண்டனை கொடுத்திருக்கிற விஷயங்கள் உண்மை. அந்த கொடுத்த தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு நாங்கள் சொல்கிறோங்க சார்.
சொல்லுங்க.
அதை வந்து புரிதல் இல்லாமல் போட்டிருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது சார்.
அது
பட் இது மாதிரியான விஷயங்கள், அதாவது கைது, அவர் மீது கைது உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, அவரை வந்து அரெஸ்ட் பண்ண வாரண்ட் கொடுத்துருக்காங்கன்ற விஷயங்களை இதுக்கப்புறம் பரப்பக்கூடாது, தேவையில்லாத வதந்திகள் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த உண்மையான தகவல் என்னன்றது மக்களுக்கு தெரியப்படுத்தவும், ஸோ மற்ற எல்லா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பேட்டி கொடுக்குறோம்.
பத்திரிகைகளுக்கும் ஊடகங்கள். ம்.